அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவை மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இதுக்கு முன்னாடி மனுஷ சாயலானார்னு பார்த்தோம். இப்போ மனுஷ சாயலாகி நம்முடைய பாவங்களை சுமந்த இயேசு மனுஷ ரூபமாய் காணப்பட்டார். மனுஷ ரூபமாய் காணப்பட்டு சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய எல்லா வார்த்தைக்கும் அவர் கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். ஏன் இந்த கீழ்ப்படிதல் இந்த இடத்துல வந்தது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முதல் மனுஷன் செய்த முதல் பாவம் என்ன? கீழ்ப்படியாமை. தேவன் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாரோ அதை செய்தபடினால அவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாம போனான் இல்லையா? கீழ்ப்படியாததுனாலதான் அவன் பாவத்துல விழுந்தான். அதனால கிறிஸ்து அதை என்ன பண்ணாரு? செய்து முடித்தார். அவர் தேவனுடைய எல்லா வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். ஆதாம் தேவன் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை கரெக்டா செஞ்சான். ஆனா இயேசுவோ தேவன் எதெல்லாம் செய்யணும்னு சொன்னாரோ அதை மட்டும்தான் செஞ்சாரு. அதை தாண்டி எதுவுமே அவர் செய்யல. பிலிப்பு பிதாவை எங்களுக்கு காண்பியும் அப்படின்னு இயேசுவை கேட்கும் போது இயேசு என்ன சொல்றாரு? இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை விசுவாசிக்கவில்லையா? நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கவில்லையா? நான் உங்களுடனே பேசுகிற இந்த வசனங்களை, நான் சொல்லுகிற இந்த வசனங்களை என் சுயமாய் நான் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவர் இந்த கிரியைகளை செய்து வருகிறார். யார் சொல்லிதான் இயேசு எல்லாத்தையும் பேசுறாரு? பிதாவாகிய தேவன் அவருக்கு சொல்வதை தான் இவர் பேசுறாரு. இவரு தன்னுடைய சுயமா எதுவுமே பேசல. இயேசு என்ன பேசினாலோ எந்த கிரியை செய்தாரோ அவை எல்லாமே அவர் தானாக சுயமா எதுவுமே செய்யல, பிதாவின் சித்தத்தின்படியே எல்லாவற்றையும் செய்கிறார். அதாவது மனுஷன் எதை செய்ய தவறினானோ அதை அவர் செய்து முடித்தார். தேவனுக்கு எது பிரியமா இருக்கும்? அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதுதான் அவருக்கு பிரியமா இருக்கும். அதனால அவருக்கு பிரியமானதை சிலுவையின் மரண பரியந்தமும் செய்து தம்மை தாமே அவர் தாழ்த்தினார். அவர் என்ன நினைக்கல, நான் தான் தேவனுடைய குமாரனாச்சே, எனக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கே, நான் ஏன் என் இஷ்டப்படிதான் எல்லாத்தையும் செய்வேன், நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லி இயேசு தன் இஷ்டப்படி அவர் வாழல. தேவனுக்கு சமமாய் அவர் இருந்தாலும் அந்த தகுதி அவர் என்ன பண்ணல, கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே அவர் தாழ்த்தினார். அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். ஏன் அவர் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார்? ஏன்னா எந்த மனுஷனாலையும் தேவனுடைய வார்த்தைக்கு முழுவதுமாக கீழ்ப்படிந்து வாழ முடியல. அதனால இவர் அதை செய்து முடித்தார். ஆபிரகாம் ஒரு இடத்துல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செய்தபடியினால தேவன் அவர் மேல ரொம்ப பிரியம் வச்சு, நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினால, எந்த இடத்துல கீழ்ப்படிந்து செய்தார் அந்த வேலைய, ஈசாக்க பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது தேவனிடத்துல எந்த கேள்வியும் கேட்கல, முடியாதுன்னு சொல்லல. தேவன் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்கிறான் ஆபிரகாம். அவன் பலி செலுத்த ரெடியாகி கத்தி எடுக்கும் போது தேவன் என்ன சொன்னாரு? பிள்ளையாண்டார் மீது கையை போடாதேன்னு சொன்னாரு. இந்த செய்கை தேவனுக்கு ரொம்ப பிரியமா போச்சு. அதனால அவர் என்ன சொல்றாரு, நீ எனக்கு என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினால, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் தன்னுடைய பேரில ஆபிரகாமுக்கு ஆணையிட்டு கொடுக்கிறார். அவருக்கு விருப்பம் என்ன? அவருடைய வார்த்தைக்கு நாம கீழ்ப்படிந்து நடக்கணும்ன்றதுதான் அவருடைய விருப்பம். அப்படி கீழ்ப்படிந்து நடக்கும்போது நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற வெறுமை நீங்கும், ஒழுங்கின்மை நீங்கும், அடிமைத்தனம் நீங்கும். நம்மளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம குறைவுகளா நினைக்கிறோமோ எல்லா குறைவுகளும் நீங்கும். எப்போது? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது. அது மட்டும் இல்ல, அவருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்து நடந்தபடினால, தம்மை தாமே தாழ்த்தினபடினால தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி, அது மட்டும் இல்ல, அவருக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை தந்தார். இயேசு கிறிஸ்துவே என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படியாய் அவரை உயர்த்தினார். எதுக்காக? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினால. அவர் ஒவ்வொரு காரியமா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாமே வெறுமையாக்கினார். தம்மை அவரே அடிமை ரூபம் எடுத்தார், மனுஷ சாயலானார், மனுஷ ரூபமாய் காணப்பட்டார், சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார். இதெல்லாம் பார்த்து தேவன் அவரை என்ன பண்ணாரு? உயர்த்தினார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி அவர் இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படியாய் உயர்த்தினார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் இல்லையா? நிறைய பேர் ஏற்றுக்கலனாலும் கிறிஸ்துவை அறிந்தவர்கள் அவரை கர்த்தர் என்று நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இவ்வளவு தூரம் பார்த்தோம். அவர் வெறுமையாக்கினபடியினால நாம் வெறுமையா இருக்க தேவையில்லை. அவர் அடிமையின் ரூபம் எடுத்தபடியினால நாம் அடிமை ரூபம் எடுக்க தேவையில்லை. அவர் பாவத்தை ஏற்றுக்கொண்டபடியினால நாம இன்னைக்கு பாவிகள் அல்ல. இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இவர் கீழ்ப்படிந்தபடியினால நாம கீழ்ப்படிய தேவையில்லை அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அவர் எப்படி கீழ்ப்படிந்தாரோ அதே போல நாமளும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது தேவன் நம்மேல் பிரியம் வைத்து நம்மை அவர் உயர்த்துவார். நம்மை நாமே தாழ்த்தும் போது, தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தும் போது, ஜனங்களுக்கு முன்பதாக உங்களை தாழ்த்தும் போதுன்னு சொல்லல, தேவனுக்கு முன்பதாக உங்களை தாழ்த்தும் போது தேவன் உங்களை ஜனங்களுக்கு முன்பதாக உயர்த்துவார். எப்படி உயர்த்துவார்? மற்றவர்களுக்கு கண்களுக்கு முன்பதாக உங்களை உயர்த்துவார். நீங்க தேவனிடத்துல தாழ்மையா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவன் என்ன பண்ணுவாரு? உங்களை உயர்த்துவார். ரெண்டு பேரு கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ண வராங்க. அப்போ தேவாலயத்துல ஜெபம் பண்ண வரும்போது ஒருத்தன் என்ன சொல்றான், நான் பாவி, நான் எதுக்குமே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வெளியில நின்று ஜெபம் பண்ணி அழுது கண்ணீர் சிந்துறான். இன்னொருத்தன் நான் எல்லாத்துக்கும் தகுதியானவன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றான். நான் காணிக்கை செலுத்துறேன், ஜெபம் பண்றேன், உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றான். ஆனா தேவன் யாரை அங்கீகரிக்கிறாரு? யார் தன்னைத்தானே தாழ்த்தினானோ, நான் பாவி அப்படி. இன்னைக்கு நம்ம பாவின்னு சொல்ல தேவையில்ல. ஆனா நாம நம்மளுடைய சுய நீதியினால நீதியை பெற்றுக்கொள்ளல, நான் பாவிதான், ஆனா இயேசு கிறிஸ்துவினாலதான் நாம நீதியை பெற்றுக்கொண்டோம். அப்போ அவன் தன்னைத்தானே எப்படி தாழ்த்துறான்? நான் பாவி, நான் இந்த வரத்துக்கு கூட தகுதி இல்லாதவன் அப்படின்றத தன்னைத்தானே தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பதாக வருகிறான். ஆனா இன்னொருத்தன் தன்னைத்தானே உயர்த்துகிறான் இல்லையா? அந்த மாதிரி உயர்வு, நான் இப்படி இருக்கிறேன், நான் இத்தனை வேளை ஜெபம் பண்றேன், நான் இத்தனை வேளை நான் இவ்வளவு உபவாசம் இருக்கிறேன், நான் இவ்வளவு அபிஷேகம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு உங்க தகுதியை எடுத்துட்டு போய் முன்னாடி சொல்லக்கூடாது. தேவனே, உம்முடைய தகுதி தான் என்னை தகுதிப்படுத்திருக்கிறது, நீர் என்னை தகுதிப்படுத்திருக்கிறீர், நீர் என்னை நீதியாக்கி இருக்கிறீர், நீர் என்னை விடுதலையாக்கி இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மேன்மை மகிமை எல்லாம் யாருக்கு செலுத்தணும்? தேவனுக்கு செலுத்தி நம்மை நாமே தாழ்த்தும் போது தேவன் உங்கள் மேல் பிரியம் வைத்து உங்களை உயர்த்துவார். உங்களை உயர்த்துறது எப்படின்னா, உங்களுடைய சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய கண்கள் எல்லாம் உங்களை காணும்படியாய் உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற வெறுமையை எல்லாம் அவர் நிறைவாக்கி, அடிமைத்தனத்தில் எல்லாம் விடுதலையாக்கி, உங்கள் பாவங்களை எல்லாம் கழுவி சுத்திகரித்து எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். நாம செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாமே எப்படி இயேசு கிறிஸ்து தாழ்த்தினாரோ அதே போல நாமும் இன்னைக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்மளை நாமளே தாழ்த்தி தேவனிடத்துல போகும்போது தேவன் அதில பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். நிச்சயம் உங்களை அவர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர்.